Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மாணவரணி துணை செயலாளர் தமிழ்கா amutharasan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைக்கு விடுதலையாக்கி இருக்கிறார். ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வழக்கு, தேசிய அளவுல கூட கவனம் செலுத்தப்பட்ட ஒரு வழக்கு. ஆனா அவரு இன்றைக்கு நிபந்தனை ஜாமீனில் வெளியாகி இருக்கிறார். ஆனா அதே நேரத்துல தற்செயலாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கூட டெல்லியில் இருக்கிறார். இந்த விடுதலையை எப்படி பாக்குறீங்க?
உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை தாண்டி இன்றைக்கு ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை இருக்கக்கூடிய மாற்று கட்சியினருக்கு கூட இன்னைக்கு ஒரு மகிழ்வான ஒரு செய்தியாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சட்டத்துக்கு புறம்பாக ஒரு மனிதரை இவ்வளவு நாட்கள் விசாரணை இல்லைன்னு சொல்லிட்டு அடைச்சு வச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மனித உரிமை மீறலாகவே பார்க்கப்பட்டது.
450 நாட்களுக்கு மேல.
ஆமா, நாம 471 நாட்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு அவருடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. 15 மாதங்கள் கிட்டத்தட்ட. அப்போ பல முறை வந்து இந்த ஜாமீனுக்காக விண்ணப்பித்து ஒவ்வொரு முறையும் வந்து நீங்க நீதிமன்றம் வழக்கினுடைய விசாரணை எப்ப நீங்க முடிப்பீங்க அப்படின்னு அவங்களே ரொம்ப சலிப்பு தட்டி கேட்கக்கூடிய அளவிற்கு இந்த விசாரணைங்கிறது இருந்தது. இந்த இடியை பார்த்து உங்களுடைய விசாரணை நீங்க தொடங்குவீங்களா தொடங்க மாட்டீங்களா, எதற்காக இவ்வளவு காலதாமதப்படுத்துறீங்க அப்படின்னு எல்லாம் உச்சநீதிமன்றம் கடுமையாக நடந்துகிட்டதெல்லாம் பார்த்தோம். விசாரணைக்கான கால அளவு அப்படிங்கிறதோ அல்லது அதை முடிப்பதற்கான கால அளவு அப்படிங்கிறதோ எதுவுமே வந்து இடி தரப்புல இல்லை. உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு முறையும் அதை நோக்கி கேள்வி கேட்டுட்டு தான் இருந்தது. அப்ப உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு முறை கேள்வி கேட்கும் பொழுதும் இடி கிட்ட அதற்கான பதில் எதுவுமே இல்லை. திரு அண்ணன் செந்தில் பாலாஜியை அதை தாண்டி மற்ற இடி கைது பண்ணிருக்கிறதுல மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் அவர்களுக்கும் இதே நிலைதான் இருந்தது. இப்ப இந்த ஈடிங்கிறது தொடர்ந்து ஒரு பழி வாங்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது அப்படிங்கிறத நான் பல முறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது வந்து பல முறை நீதிமன்றத்தின் வாயிலாகவே உறுதியாக தெரிஞ்சது. இப்ப அதெல்லாம் மீறி இன்னைக்கு ஒரு ஒளிக்கீட்டாக நம்பிக்கை தரக்கூடிய வண்ணம் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறப்ப உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதை வந்து திமுகவினுடைய தொண்டர்கள் களத்தில் எந்த அளவிற்கு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது.
இல்ல, அந்த மகிழ்ச்சிக்கு என்ன காரணம்?
இப்ப இந்த மாதிரி
அவர் வந்து திமுகவுல சமீபத்துல வந்து இணைந்தவர் தான். அவர் அதற்கு முன்னாடி வெவ்வேறு கட்சிகள்ல பயணித்திருக்கிறார், அமைச்சராக இருந்தார், செயல்பட்டார். அதற்கு பிறகு பழைய வழக்கு ஒன்றுல கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ பிணையில் தான் விடுதலையாக இருக்கிறார். அதுக்கே அவ்வளவு ஒரு கொண்டாட்டத்தை பார்க்க முடிகிறது. வெடி வெடிக்கிறாங்க, பெரிய அளவுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடுறாங்க. அதற்கு என்ன காரணம்?
அது காரணம் வந்து இதுல என்ன ரெண்டா பிரித்து தான் அதை பதில் சொல்லணும். அதாவது அவரு கைது செய்யப்பட்டாரு, அதே போல வழக்கு இருந்தது, குற்றம் சாட்டப்பட்டார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மட்டும் இல்ல, எல்லாருமே என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னா, திமுகவினுடைய தலைவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த வழக்கை அவர் வழக்க முறையாக அணுகி அதுல வந்து அவர் வாதாடி அதுல இருந்து அவர் வெளியில் வருவார் அப்படிங்கிறது சொன்னோம். நம்மளுடைய பார்வை அந்த வழக்கு தொடர்பா அதுல இருக்குது. அதுக்கு தவறு செய்தாரா தவறு செய்யலையா அப்படிங்கிற விவாதத்துக்குள்ளாரே போக தேவையில்லை. ரெண்டாவது, ஒரு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பாஜகவிற்கு, RSSக்கு, இந்த சனாதன சித்தாந்தத்திற்கு எதிராக பேசக்கூடிய, எதிராக செயல்படக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள், பாஜகவை கடுமையாக சாடக்கூடிய தலைவர்கள், அவர்களுக்கு எதிராக களமாடக்கூடிய தலைவர்கள், இப்படியாக செயல்படக்கூடியவர்களை குறிவைத்து தாக்கி அவர்களை முடக்குவதன் மூலமாக எதிர் சித்தாந்தத்தையும் அந்த கொள்கையும் அந்த இயக்கத்தினுடைய செயல்பாடுகளையும் அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடுகளையும் முடக்கிடலாம் அப்படின்னு பாஜக நினைச்சது. அப்ப அதற்கு பலியானவர் தான் அண்ணன் செந்தில் பாலாஜி. இப்ப ஏன்னா அவர் வந்து இப்ப திமுகவில் அமைச்சரான பிறகுதான் அவர் வந்து இப்ப கைது செய்யப்படுறாரு. பலமுறை ஜாமீன்ல கேட்டும் அவரை வந்து இடியில இருந்து நீதிமன்றங்கள் வரைக்கும் அதை வந்து அனுமதிக்காம தள்ளி போனது. அப்போ இந்த விடுதலை அப்படிங்கிறது, செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த விடுதலை அப்படிங்கிறது பாஜக RSS சூழ்ச்சி வலையை அறுத்துட்டு வெளியில வரக்கூடிய ஒரு திமுகவினுடைய தொண்டனாக எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. பாஜக ஒட்டுமொத்த ஒரு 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 கட்சியில நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க, ஒரு சாதாரண ஒரு அமைச்சரா இருக்கிறாரு, ஒரு கட்சியில இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியா இருக்கிறாரு. அவருடைய விடுதலைக்கு எதற்காக மகிழ்ச்சி அப்படின்னா, இந்த திமுகவில் இருக்கக்கூடிய சாதாரண கரைவேட்டி கட்டிய கடைசி தொண்டனாக இருக்கிற வரைக்கும் எல்லாரும் வந்து கை கொடுப்போம், வந்து தாங்கி பிடிப்போம். அந்த திமுகவினுடைய கரைவேட்டியை கட்டினதுக்காக திமுகவில் செயல்படுறாரு அப்படிங்கிறதுக்காக அந்த கொள்கையை உயர்த்தி பிடிக்கிறார், அந்த தலைவர்களுடைய புகழை பரப்புறாரு, அதற்காக செயல்படுறாரு அப்படிங்கிறதுக்காக தான் திராவிட முன்னேற்ற கழகத்துல சிறப்பாக செயல்படுறாரு, திராவிட இயக்க கொள்கைகளை உயர்த்தி பிடிக்கிறாரு, திராவிட இயக்க கொள்கைகளை உயர்த்தி பிடிப்பதோடு பாஜகவுக்கு எதிராக களமாடுறாரு, பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக தான் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டார். இன்னைக்கு அந்த அந்த சூழ்ச்சி வலையை அறுத்து கொண்டு சட்டத்தின் வாயிலாக சட்டத்தின் உதவியோடு இன்னைக்கு ஜாமீன்ல வெளியில வராரு. அதுதான் எங்களுடைய மகிழ்ச்சி. அதற்காக தான் இவ்வளவு கொண்டாட்டம், அதற்காக தான் நாங்க இவ்வளவு மகிழ்வோடு இன்னைக்கு தொண்டர்கள் உற்சாகமாக பாடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இது பாஜகவினுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய அந்த நிர்வாக அமைப்புகள், அரசு இயந்திரங்கள், இவர்கள் எல்லாம் சேர்த்து பின்னி அந்த சதி வலையை அறுத்து எரிந்து 1.5 ஆண்டு காலத்திற்கு பிறகு இன்னைக்கு செந்தில் பாலாஜி வெளியில வரார் அப்படிங்கறதான் எங்களுடைய மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகே.
ஒரு பக்கம் பிஜேபிக்கு எதிரான வெற்றியாக இதை பார்க்க முடிகிறது. ஏன்னா பிஜேபியினுடைய பொலிட்டிக்கல் மோட்டிவ் சீடியில இருக்கு அப்படின்றதான் தொடர்ந்து பேசுறோம். இன்னொரு பக்கம் இந்த பவள விழா கண்ட கட்சியில செந்தில் பாலாஜி யார்? அவருக்கு ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து அந்த கரூர் பகுதியிலேயோ அல்லது கொங்கு மண்டலத்திலேயோ ஏதோ ஒரு விழா நடந்தாலும் கூட செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த 471 நாட்கள் வெளியே தான் இல்லையே தவிர அவருடைய பெயர் இல்லாத நிகழ்ச்சி எதுவுமே இல்லை. முதலமைச்சர் கலந்து கொண்டாலும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டாலும் சரி, யாருடைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவர்கள் செந்தில் பாலாஜியை போற்றித்தான் அந்த நிகழ்ச்சியை தொடங்குறாங்க. தொண்டர்களும் கூட செந்தில் பாலாஜி அவர்களின் பெயரால தான் கட் அவுட்டு, பேனரு, போஸ்டரு, கொடி எல்லாத்தையுமே வைக்கிறாங்க. இப்போதும் செந்தில் பாலாஜி எப்ப வருவார் என்று அந்த ஆவல் பார்க்க முடிகிறது. அப்ப அவர் என்ன, அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அந்த பார்ட்டி?
செந்தில் பாலாஜி அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இது எதற்காக அவ்வளவு கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நா. ராசா அவர்கள் ஒரு மேடையிலேயே பதில் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னு சொன்னா, இயல்பாகவே வந்து கோர் திராவிடியன் ஐடியாலஜி பேசக்கூடியவர்கள் கையில ஒண்ணு கயிறு கட்ட மாட்டாங்க, எந்த மத அடையாளத்தோட இருக்க மாட்டாங்க, பொட்டு வைக்க மாட்டாங்க, மதசார்பற்ற தன்மையோட தெரிவாங்க. ஆனா நம் செந்தில் பாலாஜி அவர்கள் கையில கயிறு கட்டியிருப்பாங்க, நெத்தில பொட்டு வச்சிருப்பாங்க, கடவுள் நம்பிக்கை உடையவர் அவரு.
ம்.
அப்போ கடவுள் நம்பிக்கை உடையவராக இருந்து கொண்டு கடவுள் நம்பிக்கை அந்த பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த களத்தில் இருந்து திராவிட இயக்க கொள்கைகளை தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, தலைவர் கலைஞரை, இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசினுடைய நாயகர் தளபதி ஸ்டாலின் அவர்களை, இன்றைக்கு இயக்கத்தினுடைய எதிர்காலமாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின், இவர்களுடைய சாதனைகளை, இவர்களுடைய புகழை, இவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை பொதுமக்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு இயக்கத்திற்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மையை, களத்தை ஏற்படுத்தியிருந்தவர் தான் செந்தில் பாலாஜி அவர்கள்.
ம். ம்.
இன்னும் குறிப்பாக கொங்கு மண்டலத்துல இன்னைக்கு நீங்க சமூக வலைதளங்கள் எடுத்து பார்க்கலாம், கொங்கு is பேக் அப்படின்னு தான் போடுறாங்க.
ம். ம்.
செந்தில் பாலாஜி அவர்களினுடைய விடுதலை அப்படிங்கிறது கொங்கு is back அப்படின்னா நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யான கட்டமைப்பை ஒண்ணு ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க.
ஆமா. ம்.
என்ன அப்படின்னு சொன்னா, இன்னும் நீங்க தெளிவா பார்க்கலாம். இப்ப கோயம்புத்தூர்னா வந்து பாஜக தான் ரொம்ப வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி அது ஒரு பொய்யான பிம்பம். அங்க நீங்க இங்க மயிலாப்பூர்ல கூட ஒரு கவுன்சிலர் இருக்கிறாங்க, அங்க கிடையாது உங்களுக்கு, அது வேற விஷயம்.
ம். ம். ம்.
அங்க பாஜக ஜெயிக்குது அப்படின்னா அண்ணா அதிமுகவுடைய முதல்ல ஏறி சவாரி செஞ்சு அந்த முகத்திரை போட்டு தான் ஜெயிச்சுச்சு.
ம்.
இப்ப நாங்க தான் அங்கெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தோற்றத்தை ஏற்படுத்தினாங்க.
ம்.
அங்கதான் வந்து நிர்மலா சீதாராமனுக்கும் வந்து அடி விழுது ஒவ்வொரு முறை வரும் பொழுது. போன கடந்த ஆண்டு சதீஷா இருக்கட்டும், இந்த தடவை அன்னபூர்ணாவா இருக்கட்டும், நேரடியாக நின்று கேள்வி கேட்டு புறமுதையிட்டு ஓட வைக்கக்கூடியவர்கள், வீரமுள்ள மான தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியாக கொங்கு மண்டலம் இருந்துட்டு இருக்குது. அது எங்களுக்கு சாதகமா இருக்குது அப்படின்னு சொல்லி தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழல்ல தான் இல்ல அது வந்து திமுகவினுடைய கோட்டையாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க நாமக்கல் தொடங்கி இன்னைக்கு கோவையினுடைய எண்டு பொள்ளாச்சி கடைசி வரைக்கும் கேரளா பார்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கொங்கு பெல்ட் முழுவதுமாக சந்தித்த அத்தனை தேர்தல்களிலும் முன்னின்று கழக தலைவர் அவர்களால முன்னிறுத்தி போய் தேர்தலை நடத்திட்டு வா அப்படின்னு சொல்லி அவருடைய கட்டளையை ஏற்று இன்றைக்கு எப்படி எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கழக தலைவர் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அத்தனை தேர்தல்களிலும் வெற்றி பெற்றாரோ அதே போல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் எங்களுடைய கழக தலைவர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை முன்னிறுத்தி நீங்க போய் வேலை செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிய அனைத்து வேலைகளையும் வெற்றிகரமாக செய்து முடித்து அவருடைய கரங்கள்ல வெற்றியை ஒப்படைத்தவர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள்.
ம்.
அது மட்டும் இல்ல, தேர்தல் களமாக மட்டும் இல்ல, அதை தாண்டி கொள்கை களமாக அதை தயார்படுத்தி கொண்டிருந்தவர், அதை உறுதிப்படுத்தினவர். அந்த இடத்துல எல்லாம் பாஜக தங்களுடைய வலுவிழந்து போகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது.
ம்.
இன்னும் குறிப்பாக நடந்து முடிந்த தேர்தல்கள்ல அண்ணாமலை போட்டியிட்ட தேர்தல்கள்ல இரட்டை இலக்கங்கள்ல அவருடைய பூத்திலேயே வாங்குறாரு ஓட்டு அப்படின்னு சொன்னா அதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தவர் அண்ணன் செந்தில் பாலாஜி அப்படிங்கிற காரணத்தினாலதான் இதுதான் இந்த கான்ட்ரிபியூஷன், இந்த டெடிகேஷன் அப்படிங்கிறது தான் இருக்கிற இடத்துல லாயல்ட்டியா இருக்கிறது, உண்மையா இருக்கிறது, ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு உண்மையாக இருக்கிறது அப்படிங்கிறது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவில் செய்து காட்டியிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய சாதனை.
ம். ம்.
இதற்காக தான் பாஜக பயப்பட்டுச்சு. இதற்காகத்தான் ஒட்டுமொத்த அரசு இயந்திரங்களையும் வந்து அவர்கள் இறக்கிவிட்டு அதற்காக பழிவாங்கக்கூடிய அந்த முயற்சிகள்ல இறங்குனாங்க. இப்ப அதனாலதான் இன்னைக்கு கொங்கு மண்டலமும் உற்சாகமா இருக்குது.
ம்.
கொங்கு is back அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆகிறதுக்கு காரணம் அதுதான். தன்னுடைய தான் செய்து முடித்த வேலை, அதாவது ஒருத்தர் இருக்கிறாரு இல்ல அப்படிங்கிறத தாண்டி எந்த அளவிற்கு அங்க இருக்கக்கூடியவர்களுடைய உணர்வோடு கலந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நீங்க சொன்னது போல அவர் இருந்தாலும் அதே போல சிறையில் இருந்தாலும் எல்லா இடங்கள்லயுமே அவருடைய பெயர் மங்காமல் இருந்ததற்கு காரணம் அவர் கொள்கை களமாக இந்த இயக்கத்திற்கு தேவையான அந்த களத்தை தயார் செய்து வச்சிருந்தாரு.
ம்.
அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் இவரால் பலனடைஞ்சிருக்கிறாங்க. ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்கள் இவரால் பலனடைஞ்சிருக்கிறாங்க. நீங்க டிவியை போட்டு பாருங்க, கட்சி தொண்டர்களை விட கரூர் பகுதியில கொங்கு மண்டலங்கள்ல சாமானிய மக்கள் தெருவுல வந்து நின்று இதை பார்த்து ரசிக்கிறாங்க, உற்சாகம் அடைகிறாங்க இந்த கொண்டாட்டங்களை பார்த்து.
ம். ம். ம்.
அந்த வகையில தங்களுடைய ஆதரவுகளை தெரிவிக்கிறாங்க.
ஓகே.
அந்த அளவிற்கு தங்களுடைய ஆர்வமாக எப்படி இந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் அவரை சார்ந்திருக்கக்கூடிய தன் தம்பிகள்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்களோ அதே போல கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அந்த தம்பி, அந்த கட்சி தொண்டர்கள், கட்சியை சாராதவர்கள்லாம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க, ஆர்வமாக காத்திருக்காங்க அப்படிங்கிறது. திமுக தொண்டர்கள் சாலையில வந்து மிக உற்சாகமாக கொண்டாடும் பொழுது அவர்களோடு நின்று ஆமோதிப்பதின் வாயிலாக நீங்க அதை வந்து உணர்ந்து கொள்ள முடியும்.
ம்.
இதுதான் பாஜகவிற்கு பயமாக இருந்தது.
கரெக்ட்.
இதைத்தான் அவர் அறுத்தறிஞ்சிட்டு வெளில வர்றார்.
இல்ல, இப்ப ஒரு பக்கம் வந்து பாஜகவோட திமுக நல்லுறவை மேம்படுத்தி கொள்ள விளைகிறது அப்படின்னு ஒரு பக்கம் பேச்சு இருக்கிறது, விமர்சனம் தொடர்ந்து வருகிறது. ஏன்னா ராஜ்நாத் சிங் அழைக்கப்பட்டது, பிரதமர் மோடியை நேரில் போய் பார்த்தது, அல்லது ஆளுநருடைய தேநீர் விருந்தில் கலந்து கொண்டது அப்படின்னு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு வந்து திமுக பாஜகவோடு ஒரு நல்லுறவை வைத்துக் கொள்ள விரும்புகிறதுன்ற ஒரு பார்வை வருகிறது. ஆனா செந்தில் பாலாஜி விடுதலை என்பது பாஜகவிற்கு எதிரான வெற்றியாக பரப்புரை செய்யப்படுகிறது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இங்க நீங்க இந்த விமர்சனம் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்ப வைக்கல. பாஜகவோட திமுக வந்து ஒத்து போகுது அப்படிங்கிறத திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்துச்சு 2021 அப்பையில இருந்து தொடர்ந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மோடி வந்து நம்ம பலமுறை இங்க கூப்பிட்டு இருக்க இந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியில இருந்து அதே போல ஒன்றிய அரசு சார்ந்த நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வரப்பெல்லாம் கூட்டு வந்த உடனே அப்ப இருக்கக்கூடிய இங்க பாஜகவிற்கு வாழ்நாள் அடிமை சாசனம் எழுதி கொடுத்த அடிமைகள்லாம் என்ன சொல்லுதுங்க, அவங்களுக்கு பயம், எங்க ஒருவேளை அங்க போயிட போறாங்க நம்ம பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விமர்சனம் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க.
ஆமா.
அப்பவே மிக தெளிவாக நம்ம சொன்னோம், அரசுங்கிறது வேற, அரசியல்ங்கிறது வேற, கட்சிங்கிறது வேற அப்படின்னு. அப்ப அதே நிலைப்பாட்டோட தான் இன்றைக்கும் திமுக தொடர்ந்து செயல்பட்டு இருக்குது. பல முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மிக தெளிவாக இது குறித்து எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் குறிப்பா பாஜக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கட்சிகள்ல தங்களை முதல் எதிரியாக பார்ப்பது யார் அப்படின்னு சொன்னா திமுகவை தான் பார்க்குது. அது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிக தெளிவாக தெரியும். நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, வட மாநிலத்துல இருக்கக்கூடிய டெல்லியாக இருக்கட்டும், போபாலா இருக்கட்டும், மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், ஒடிசா, குஜராத்னு எல்லா மாநிலங்கள்லையும் மோடிக்கு அந்த காமாலக்கரனை கண்டதெல்லாம் மஞ்சள்ங்கிற மாதிரி மோடிக்கு இந்தியா முழுவதும் பார்த்து நீக்கமற நிறைந்த ஒரே எதிரியாக இருந்த கட்சி அப்படிங்கிறது திமுக தான். தொடர்ந்து எல்லா ஊர்லயும் போய் திமுக பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு மோடி. வட மாநிலங்கள்ல 7வது கட்ட தேர்தல்ல கடைசி குக்கிராமத்துல திமுகன்னா என்னன்னு தெரியாத கிராமங்கள்ல கூட போய் திமுக பத்தி பேசிட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு திமுக வெறுப்புங்கிறது வந்து அவருடைய ரத்தத்துல கலந்து இருக்கக்கூடிய அந்த சூழல்ல திமுகவும் பாஜகவும் ஒண்ணு சேருது அப்படின்னு சொல்லி சொன்னா இது அந்த அளவிற்கு இவங்களுக்கு அரசியல் அரிப்பு இருக்கு. அதற்காக செய்தியை வந்து எப்படியாவது அதாவது பல பரப்பக்கூடிய ஃபேக் செய்திகளை இதற்காகவே ஒரு பெரிய டீம் தான் வேலை செஞ்சுட்டு இருக்குதுல்ல. உங்களுக்கு ஊடகவியலாளர்கள்னு, அரசியல் விமர்சகர்னு, இன்னும் நடுநிலையாளர்கள், அப்புறம் வந்து வலதுசாரிகள், இவங்களுடைய வேலையெல்லாம் என்ன அப்படின்னா சாயங்காலத்துலதான் டிவியில பேசுவாங்க. காலையில இருந்து ஒரே ரூம்ல தான் உட்கார்ந்து ஆளுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் மனம் போன போக்குல எழுதி வதந்திகளை பரப்பி விடு, அரசுக்கு எதிரான களங்கத்தை ஏற்படுத்தி விடுங்கன்னு சொல்லி. அப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம இந்த மிக்கேல்பட்டியில மத கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காக சொன்னது இப்பதான் சிபிஐ அவங்களுடைய கையால் அமைப்பா இருக்கக்கூடிய சிபிஐ என்ன சொன்னிச்சு, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அதே மாதிரிதான் இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு ஒரு சிபிஐ விசாரணை வச்சீங்கன்னா அதை எல்லா நாட்டும் ஒரே புள்ளியில தான் கனெக்ட் ஆகும். அதெல்லாம் விமர்சனங்களை பரப்பக்கூடியவர்கள் எல்லாம் ஒரே ஆட்களா தான் இருப்பாங்க. அதனால இதெல்லாம் ஒரு டைவர்ஷன் பாயிண்ட் தானே தவிர அதை தாண்டி வேற ஒண்ணும் கிடையாது.
இப்ப அடுத்து அமைச்சராக பதவி பிரமாணம் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி அமைச்சரவை மாற்றம் அப்படின்னா அதுல ஒரு மாற்றம் துணை முதல்வர் பதவி என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. முதலமைச்சரும் கூட ஏமாற்றம் இருக்காது அப்படின்னு அந்த செய்தியை உறுதிப்படுத்துவது போல தெரிகிறது. ஆனா செந்தில் பாலாஜி அமைச்சரவையில இண்டெக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அப்ப ஆளுநர் கையெழுத்து போடுவாரா?
அதாவது இந்த கேள்வி வந்து உங்களை மாதிரி எனக்கும் பெரிய அளவுல பதில் தெரியாது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் பத்திரிகையாளர்கள் கிட்ட சொன்ன அதே ஒரு செய்தி தான், ஏமாற்றம் இருக்காது மாற்றம் இருக்கும் அப்படின்னு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்ன அந்த வரிகளையே நினைவுபடுத்த விரும்புறேன்.
சரி சரி.
ரெண்டாவது, இங்க ஆளுநரே இல்லைங்க, நம்மளே ஆள் இல்லாம தானே இருக்கிறோம். ஆளுநரே காபந்து ஆளுநரா தானே இருக்கிறாரு. அதனால வந்து இப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் நிறைய விமர்சனங்கள், இது வரைக்கும் பொறுப்புல இருந்ததை விட அதிகமான விமர்சனங்களை வச்சுட்டு இருக்கிறாரு, நீங்க பாத்திருப்பீங்க. அது காரணம் என்ன தெரியுமா?
ஆமா.
அவருடைய கருத்து கிடையாது. நான் இங்க சர்ச்சையை கிளப்புறதுக்கு ஒரு ஆள் இருக்கேன், மறந்துடாதீங்க, ஒண்ணு எக்ஸ்டென்ஷன் கொடுங்க, இல்ல வேற ஒருக்கு போடுங்க அப்படின்னு டெல்லிக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல். இந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு போல தீவுல மாட்டிக்கிட்டா நம்ம புகை விடுவாங்க, நெருப்பு காமிப்பாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி விமர்சனங்கள் மூலமா இங்க வந்து rn Ravi வந்து கிண்டி மாளிகையில இருந்து புகை விட்டுட்டு இருக்கிறாரு டெல்லிக்கு. அதனால ஆளுநர் rn Ravi என்ன, அதனால கையெழுத்து போட்டா வச்சிருப்போம், இல்லாட்டா அனுப்பிச்சிட்டு வேற ஆள வச்சுக்குவோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.